நரம்பில்லாத நாவுகளினால் இயல்பாக வாழக்கூடிய மனிதர்களை கூட தலை சாய்க்க செய்து விடுகின்றோம். இயேசுவில் அன்பானவர்களே, இன்றைய நாள் மைய சிந்தனை நாவு தீயை போன்றது. எல்லார்ட்டையும் ஒரு கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன். பொய் சொல்லாத ஆட்கள் இருக்கிறாங்களா? கை தூக்குங்க. பொய் சொல்லாத ஆட்கள் இருக்கிறாங்களா? இல்லை. அடுத்தவங்களை கெடுத்து பேசாத ஆட்கள் இருக்கிறாங்களா? யாராவது? இல்லை. எப்படி வாழ்க்கை நல்லா இருக்கும்? என்ன வீட்டில் சண்டை வருதுன்னா காரணம் என்ன? ஒரு வீட்டில், ஒரு குழுவில், ஒரு அமைப்பில் சண்டை வருதுன்னா காரணம் என்னன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நாவிலேருந்து வரக்கூடிய வார்த்தை, அதை நம்ம அழகாக சொல்லுங்கள் பார்ப்போம். நாவிலேருந்து வரக்கூடிய வார்த்தைன்னு தெளிவாக சொல்லிட்டோம். கெட்ட வார்த்தையா? இது ரொம்ப கூடி போச்சு. எனக்கு ஒருத்தரை பிடிக்கலைன்னு சொன்னால் நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? எவ்வளோ வேணாலும் நான் கதவை கட்டிடுவேன். அவங்கள கீழே தள்ளுற வரைக்கும், ஒதுக்கி வைக்கிற வரைக்கும் நான் என்ன செய்வேன்? என்னால் முடிஞ்ச அளவு நான் கதை கட்டுவேன். இதுதான் குழப்பங்களுக்கு காரணம். இன்றைக்கு இரண்டாம் வாசகத்தில் தெளிவாக வாசிக்கப்பட்டது. திருத்துதர் யாக்கோபு எழுதிய நூலில், குதிரையை கட்டுக்குள்ள வைக்கணும் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
சத்தமா சொல்லுங்க. கடிவாளம் போடணும். ஒரு கப்பல், அவ்வளோ பெரிய கப்பல் கடலில் அழகாக மிதந்து செல்ல வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? ஒரு சின்ன சுக்கான் இருக்கணும். எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு? இது எல்லாத்துக்கும் நாம் வந்து என்ன செய்கிறோம்? எது தேவை என்பதை செய்கிறோம். ஆனால் நாவுக்கு மட்டும் எந்த கடிவாளமும் போடுறது கிடையாது. அதனால தான் கண்ட மேனிக்கு நாம் என்ன செய்கிறோம்? கண்ட மேனிக்கு நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஒன்று எனக்கு தெரியாது, நடந்தது எனக்கு தெரியாது. ஆனால் தெளிவாக சொல்லுவார்கள், அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லி இருப்பார்கள், நாம் என்ன செய்திருப்போம்? பூச்சூடி பொட்டு வச்சு பவுடர்லாம் போட்டு என்ன செஞ்சிருப்போம்? ரொம்ப அதிகமாக அந்த வார்த்தைகளை நாம் பிதற்றி இருப்போம். இது ஒரு மனிதனுடைய வேதனைக்கு காரணமாக இருக்கிறது என்பதை கூட நாம் அறியாத மனிதர்களாகத்தான் பல நேரங்களிலே இருந்து கொண்டிருக்கிறோம். திருவிவிலியத்திலே ஒரு நிகழ்வு உண்டு. இணை திருமுறை நூல் தானியேல் புத்தகத்திலே சூசன்னாவினுடைய வாழ்வை பற்றிய ஒரு செய்தி கண்டிப்பாக எல்லாருமே தெரிந்திருப்பீர்கள். ஒரு இறை நம்பிக்கை உள்ள ஒரு பெண்மணி, குடும்பத்தை அழகாக வழிநடத்தக்கூடிய பெண்மணி, அந்த குடும்பத்தின் மீது ஆழமான, அந்த குடும்பத்தில் உள்ள அனைவருமே அந்த பெண்மணியின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த பெண்மணி அழகாக இருக்கிறாள். ஆகவே இரண்டு மூதாதையர்கள், முதியவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த பெண்மணியை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கங்கணம் கட்டுகிறார்கள். ஒரு நாள் நண்பகல் அவள் தன்னுடைய கணவருடைய தோட்டத்திலே குளிப்பதற்காக வருகிறாள். இவர்கள் அங்கே ஒளிந்திருக்கிறார்கள். அந்த பெண்மணியை எப்படியாவது பெற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு.
ஆனால் அந்த பெண்மணியானவள் குளிக்கின்ற பொழுது இவர்கள் இருவருமே ஓடி வருகிறார்கள். அவளை துன்புறுத்துவதற்கு, அவளை பிடிப்பதற்கு முயலுகிறார்கள். ஆனால் இந்த பெண்மணியானவள் ஒதுங்கிக் கொள்ளுகிறாள், கூச்சலிடுகிறாள். இதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த இரண்டு முதியவர்களும் என்ன செய்கிறார்கள் என்றால், வெளியிலே ஓடி சென்று இவர்கள் கூச்சலிடுகிறார்கள். என்ன, வீட்டில் உள்ளவர்களாம் ஓடி வருகிறார்கள். வந்த பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு இளைஞனோடு இவள் உடன் இருந்தாள் என்று. யாரும் வீட்டில் உள்ளவர்கள் யாருமே நம்பவில்லை. ஆனால் இவர்கள் எப்படியாவது இவளை குற்றம் சுமத்த வேண்டும் என்பதற்காக மீண்டுமாய் அனைவருமே கூடி வருகிறார்கள். அந்த நேரத்தில் இந்த இரண்டு முதியவர்களும் அவருடைய தலையில் கை வைத்து சொல்லுகிறார்கள், இவள் ஒரு இளைஞனோடு இருந்தாள் என்று. அந்த நேரத்தில் எல்லோருமே இவளை குற்றம் சுமத்துகிறார்கள். அதுவரைக்கும் நம்பிக்கையோடு இருந்தவர்கள், இவருடைய கணவராக இருக்கலாம், இவருடைய பெற்றோராக இருக்கலாம், சகோதரங்களாக இருக்கலாம், உடன் பிறப்புகளாக எல்லாருமே இவள் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த இடத்திலே அவர்கள் நம்பிக்கை இழக்கிறார்கள். யாருமற்ற நிலையிலே அந்த பெண்மணி நிற்கிறாள். அந்த நேரத்தில் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டு ஜெபிக்கிறாள். ஆண்டவரே, மறைவாய் உள்ளதை காணுகின்றவர் நீர், நான் குற்றம் செய்யவில்லை என்பது உமக்கு தெரியும் என்று ஜெபிக்கின்ற பொழுது அந்த இடத்திலிருந்து ஒரு குரல் வெளிவருகிறது. தூய ஆவியால், ஆண்டவருடைய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட தானியேல் சொல்லுகிறார், இந்த இரத்த பழியில் எனக்கு பங்கில்லை என்று சொல்லுகிறார். சொல்லுகின்ற பொழுது எல்லோருமே திடுக்கிட்டு பார்க்கிறார்கள், அவரை உற்று நோக்குகிறார்கள். அதன் தான் தானியேல் சொல்லுகிறார், நான் இவர்கள் இருவரையுமே விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். எல்லாம் அங்கே வந்திருந்தவர்கள் எல்லோருமே சொன்னார்கள், ஓகே விசாரிக்கலாம் என்று சொன்னார்கள். இருவரையும் தனித்தனியாக தானியேல் விசாரிக்கிறான். எப்படி நடந்தது, எங்கு நடந்தது என்று கேட்கின்ற பொழுது இருவருமே இரண்டு மரங்களை பற்றி சொல்லுகிறார்கள். ஒருவர் சொல்லுகிறார் கருவாலி மரம், இன்னொருவர் சொல்லுகிறார் லாத்தி மரம் என்று சொல்லுகின்றார். ஆகவே அங்கு தானியேல் சொல்லுகின்றார், நீங்கள் சொன்ன அந்த குற்றப்பழி உங்களுடைய தலைமையிலே விழும், நீங்கள் இத்தோடு ஒளிந்தீர்கள் என்று சொல்கிறார். ஆகவே அங்கு நின்றவர்கள் அவர்களை கல்லால் எறிந்து கொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த முதியவர்களுடைய நாவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இந்த ஊரையே நம்ப வைத்த ஒரு நாவாக இருக்கிறது. அந்த குடும்பத்தை நம்ப வைத்த ஒரு நாவாக இருக்கிறது. தீயை போல நிற்கிறார்கள், எப்படியாவது சுட்டு எரித்து விடலாம் என்று அந்த பெண்மணியை நோக்கி நின்றார்கள். ஆனால் ஆண்டவர் அந்த பெண்மணியினுடைய குரலுக்கு செவி கொடுக்கிறார். ஆண்டவர் அந்த பெண்மணியுடைய கண்ணீரை காண்கிறார், வேதனையை காண்கிறார். ஆகவே ஆண்டவர் அந்த பெண்மணிக்கு வாழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்க முடிகிறது. எரேமியா நூலிலே நாம் பார்க்கின்றோம். ஆண்டவருடைய இறைவாக்கை உரைப்பதற்காக எரேமியா செல்லுகிறார். ஆண்டவர் எதை அவருக்கு உணர்த்துகிறாரோ அதை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய பெரியவர்கள், அரசர்கள் அவருக்கு எதிராக ஒன்று கூடுகிறார்கள். அவரை பற்றி தவறான செய்தியை பரப்பி விடுகிறார்கள். எப்படியாவது இவனை கொன்றுவிட வேண்டும், இவனை பாழுங்கிணத்திலே தள்ள வேண்டும் என்று அவர்கள் அங்கே பலவிதமான கட்டுக்கதைகளை எரேமியாவை பற்றி சொல்லுகின்ற பொழுது எரேமியா ஆண்டவரிடத்திலே முறையிடக்கூடியவராக இருக்கிறார். மனிதர்கள் பலவாறு சொன்னாலும் பல கதைகளை கட்டினாலும் ஆண்டவரிடத்திலே உண்மையான நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் வாழ்வுக்கான வழியை பெற்றுக்கொள்வார்கள் என்பது எரேமியாவினுடைய வாழ்விலே நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் மீண்டும் மீண்டுமாய் எரேமியாவை பதப்படுத்துகிறார், வல்லமையோடு வழிநடத்துகிறார். காரணம், அவர் ஆண்டவரை மட்டுமே நம்பியவராக இருந்தார். அன்பானவர்களை, இப்படி விவிலியம் சொல்லித்தரக்கூடிய பாடம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் நாம் வாழுகின்ற இடங்களில், நாம் வாழுகின்ற குடும்பங்களில் நம்முடைய நாவுகள் எப்படிப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை ஒவ்வொரு மனிதர்களுமே புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். நான் என்னுடைய நாவால், என்னுடைய வார்த்தையினால் எத்தனை குடும்பங்களை, எத்தனை மனிதர்களை மனநோக செய்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய மனநிலைகளை எந்த மனிதன் ஆய்ந்து பார்க்கிறானோ அவனுக்கான வாழ்வு என்பது ஆண்டவருக்கு முன்பாக இருக்கிறது. ஒருவேளை நம்முடைய உள்ளங்களில் நினைத்துக் கொள்ளலாம், நாம் பேசியதால் அவர்கள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள், நான் நினைத்ததை சாதித்து விட்டேன் என்று. ஆனால் அடுத்ததாக நான் சொல்லுகிறேன், இதே வார்த்தை, இதே பாதிப்பு உங்களுடைய வாழ்க்கையில் வந்தால் உங்களால் தாங்க முடியுமா? நீங்கள் மற்றவருக்கு எதிராக சொன்ன வார்த்தை, அவர்களுக்கு கொடுத்த பாதிப்பு, அவர்கள் கொடுத்த கண்ணீரை பார்த்து நீங்கள் மகிழ்ந்தீர்களே, இதே நிகழ்வு உங்களுடைய வாழ்க்கையிலே வந்தால் உங்களால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்பதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவ்வாறு சிந்திக்கக்கூடிய மனிதர்கள் தான் தங்களுடைய நாவை அடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார். காரணம், அடுத்தவர்களை பழிப்புரை சொல்லுகின்ற பொழுது அடுத்தவர்களை பற்றிய ஒரு சில விவாதங்களை ஏற்படுத்துகின்ற பொழுது கண்டிப்பாக இது என்னையும் பாதிக்கும் என்று சொல்லக்கூடிய மனநிலைகள் நம்மிடத்தில் இல்லை. நற்செய்தியை பாருங்கள். ஆண்டவருடைய சீடர்களை பற்றி ஆண்டவர் இயேசுவிடத்தில் சொல்லுகிறார்கள், இவர்கள் மோசேயினுடைய கட்டளைகளை அல்லது மூதாதையருடைய வழிமுறைகளை கடைபிடிக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். காரணம், ஆண்டவர் கொடுத்தது 10 கட்டளை. ஆண்டவர் கொடுத்தது 10 கட்டளை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆனால் உருவாக்கப்பட்டது 613 கட்டளை. இது பெண்களுக்கு எதிராக, ஏழைகளுக்கு எதிராக. ஆண்டவர் கொடுத்தது 10 கட்டளை. மோசே இடத்திலே ஆண்டவர் கொடுத்தது 10 கட்டளை. ஆனால் மனிதர்களாக இருந்தவர்கள் உருவாக்கியது 613 கட்டளை. இந்த 613 கட்டளைகளுமே மனிதர்களை அடக்கி ஆள்வதற்காக என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றார். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சட்டங்களை நீங்களே நிவர்த்தி செய்திருக்கிறீர்கள். அன்பானவர்களை, எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது. பவுலடியார் சொல்லுவார், ஆம் என்றால் ஆம் என்றால் ஆம் என்று சொல்லுங்கள், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள். நமக்கு அந்த பழக்கம் உண்டா? இல்லை. தெரியாமல் இருந்தாலும் கதை கட்டுவதில் நாம் வல்லவர்கள். நம்முடைய புனிதர் நன்னாக்கு அழியாதவர். எதற்காக அவர் நன்னாக்கு அழியாதவராக இருக்கிறார் சொல்லுங்க பார்ப்போம். எதனால் அவர் நன்னாக்கு அழியாதவராக இருக்கிறார் சொல்லுங்க பார்ப்போம் யாராவது? நல்லதை பேசினார், நல்லதை சிந்தித்தார், நல்லதை செய்தார். எல்லா மக்களுமே வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருந்தது. யாரெல்லாம் என்னிடத்திலே வந்தார்களோ, என்னை தேடி வந்தார்களோ, என்னிடத்திலே கேட்டார்களோ, அவங்க எல்லாருமே வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருந்தது. ஆகவே அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளுமே கடவுளுக்கு முன்பாக வல்லமை உள்ளதாக இருந்தது. நான் தொடக்கத்திலே சொன்ன இரண்டு நிகழ்வு, சூசன்னாவுடைய ஜெபம், எரேமியாவினுடைய ஜெபம். வல்லமையோடு ஆண்டவரிடத்திலே நம்பிக்கையோடு கேட்கக்கூடிய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்கள் என்பது நாம் அறிந்த ஒன்றாகவேதான் நம்முடைய புனித நன்னாக்களியாதவராக இருக்கிறார் என்றால், அவருடைய வார்த்தைகள், அவருடைய செயல்பாடுகள் ஒருமித்து சென்றதாக இருக்கிறது. மற்றவரை பழித்துரைத்தவர் அல்ல, பொய்யான செய்திகளை பரப்பியவர் அல்ல. மனிதர்கள் என்னுடைய பேச்சை கேட்கவில்லையே, ஆகவே அவர்களை சபித்தவர் அல்ல, மாறாக மீன்களை தேடி சென்றவர், கடலை தேடி சென்றவர், மீன்களுக்கு போதித்தவர். மீன்கள் கேட்டது, மனிதர்கள் கேட்கவில்லை. ஆனால் மனிதர்களை சபித்தவர் அல்ல இவர். மீன்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டது என்று அதிசயமாக அற்புதமாக இன்று நாம் சொல்லுகின்றோம் என்றால், இன்று இந்த புனிதருடைய வாழ்வை நாம் வாழ்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். அன்பானவர்களை, பல நிலைகளில் நாம் தவறிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வார்த்தைகளால், நம்முடைய செயல்பாடுகளால் நாம் தவறிக்கொண்டிருக்கின்றோம். சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்கலாம். நான் சொல்லுகின்ற ஒரு பொய், நான் சொல்லுகின்ற பரப்புரைகள் மற்றவருடைய உள்ளத்தை காயப்படுத்துகிறது என்றால் ஒரு நாள் கண்டிப்பாக அது என்னையும் காயப்படுத்தும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். மற்றவர்களை பற்றி ரொம்ப வேகமாக பேசுகின்றவர்கள் நமக்கு வருகின்ற பொழுது அடங்கி போகக்கூடியவர்களாக இருக்கின்றோமே. ஒரு வார்த்தை சொல்லுவோம் தெரியுமா? நான் உன்னை இப்படியா நினைச்சேன் அப்படின்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா? நான் உன்னை இப்படியா நினைச்சேன் அப்படின்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா? அதே வார்த்தை அவங்க கேட்டிருந்தா என்ன சொல்லுவீங்க? அப்படிதானே? எல்லோருக்கும் மனதில் இருக்க வேண்டும், நானும் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும். ஆகவே குதிரைக்கு கடிவாளம் போடுவதல்ல, கப்பலுக்கு சுக்கான் வைப்பதல்ல, நம்முடைய நாவுகளுக்கு நாம் கடிவாளம் போடுவோம், நம்முடைய நாவை அடக்குவோம். இறைவன் தருகின்ற ஆசீர்வாதங்களை நிரம்ப பெற்றுக்கொள்வதற்கு நம்மையே தயார்படுத்துவோம். ஆமென்.